நகை கொள்வனவு செய்த கனேடிய பெண்ணுக்கு அதிர்ச்சி, நகை வாங்கும் தமிழர்களுக்கும் எச்சரிக்கை. கனடாவின் ஒன்றாரியோ மாகாணத்தைச் சேர்ந்த பெண்ணொருவர் மெக்சிகோவில் கொள்வனவு செய்த வைர மோதிரம் போலியானது என்று தெரிய வந்துள்ளது. இந்த மோதிரத்தை குறித்த பெண்ணும் அவரது காதலரும் $4176 கொள்வனவு செய்திருந்தனர். எனினும் நாடு திரும்பியதன் பின்னர் இந்த வைர மோதிரத்தின் பெறுமதி வெறும் $50 என்று தெரிய வந்துள்ளது. தாம் ஏமாற்றப்பட்டது பெரும் வருத்தமளிப்பதாகவும் போலியான முறையில் வைர மோதிரம் விற்பனை செய்யப்பட்டுள்ளதாகவும் கவலை வெளியிட்டுள்ளனர். கடந்த பிப்ரவரி மாதம் மெக்சிகோவின் கன்குன் பகுதிக்கு விடுமுறைக்காக இவர்கள் இருவரும் சென்றுள்ளனர். இதன்போது அங்கிருந்த ஆபரண கடையொன்றில் குறித்த வைர மோதிரத்தை கொள்வனவு செய்துள்ளார். நாடு திரும்பியதன் பின்னர் இந்த மோதிரத்தை பரிசோதித்து பார்த்தபோது அது போலியானது என்று கண்டறியப்பட்டுள்ளது. கொள்வனவு செய்யப்பட்ட மோதிரம் பற்றிய விவரங்களை மின்னஞ்சல் வழியாக அனுப்புவதாக கடை உரிமையாளர்கள் உறுதியளித்த போதும் தமக்கு அந்த விவரங்கள் கிடைக்கப்பெறவில்லை என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த மோதிரம் ரோயல் கனடா வங்கியின் விசா அட்டை மூலம் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளது. செலுத்திய பணத்தை திரும்ப பெறுமாறு விடுக்கப்பட்ட கோரிக்கை வெற்றியளிக்கவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாடுகளில் ஆபரணங்கள் கொள்வனவு செய்யும் போது ஏற்படும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பது சவால் மிக்கது என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கனடாவுக்கு வெளியே பெறுமதியான ஆபரணங்களை கொள்வனவு செய்வதில் சில ஆபத்துக்கள் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது.